திருவள்ளூர் மாவட்டம் tiruttani அரசு கலைக்கல்லூரியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் வருவதாக இருந்த நிலையில் திடீரென அரசு நிகழ்ச்சிக்கு அவர் சென்றதால் கலெக்டருக்கு பதிலாக மாவட்ட பயிற்சி ஆட்சியர் ஆயுஷ் குப்தா ஐஏஎஸ் பங்கேற்றார். பூர்ணகும்ப மரியாதையை ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் வேலைவாய்ப்பு குறித்தும் அரசு வேலைக்கு எப்படி தயாராவது என்பது குறித்தும் ஆர்வமாக பேசினார்.
Please say yes or no at least. You have heard, na? Okay. So, uh, what kind of like, uh, have you also gone into detail, like after clearing the examination, what do you do? Anybody? Any, any student?
நடுவே தண்ணீர் கூட குடிக்காமல் நீண்ட உரையாற்றிய ஐஏஎஸ் அதிகாரி ஒவ்வொரு மாணவராக எழுப்பி அவரிடம் சில கேள்விகளை கேட்டார். அதற்கு மாணவர்கள் தயங்கியபடியே பதில் ஏதும் தெரியாமல் தவித்தனர். ஆங்கிலத்திலேயே சரளமாக பேசத் தெரிந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆயுஷ் குப்தாவுக்கு மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் உரையாற்றுவது சிரமம் என்பதை தெரியாமல் போனதோ என்னவோ, இரண்டு மணி நேரமாக இழு இழு என இழுத்தடித்தார்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த மாணவர்கள் உறங்கி வழியத் தொடங்கினர். மாணவர்கள் கற்பனை தேசத்திற்கே சென்றார்கள் என்றால் பேராசிரியர்கள் செல்போன் பார்த்தவாறே பொழுதை கழித்தனர்.
இருக்கிற காலேஜரா? அவன் என்ன அங்க பண்ணிட்டு இருக்கான்? என்ன பண்ணினுக்கிறானா? மைக்கு முன்னாடி நின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்தினுக்கிறான் சொற்பொழிவு.
இதற்கிடையே ஆங்கிலத்தில் தனியாக பேசிக் கொண்டிருந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆயுஷ் குப்தா கல்லூரி பேராசிரியர்களை நோக்கி இவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா என நக்கலாக கேட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தண்ணீர் குடிப்பதற்கும் இயற்கை உபாதைகளை கழிக்கவும் நேரமே அளிக்காமல் ஆங்கிலத்தில் சொற்பொழிவாற்றிய ஐஏஎஸ் அதிகாரியால் மாணவர்கள் விழிபிதுங்கிப் போயினர்.